கோவிலுக்கு போவதற்கான ஐந்து காரணங்கள் என்னென்ன? மனசுக்கு நிம்மதி வேணும், கோவில்ல நல்ல பிரசாதம் கொடுப்பாங்க, ஒரு சூப்பரான போட்டோ எடுக்க முடியும், எனக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் அந்த கோவிலுக்கு செல்வதனால் எனக்கு கிடைக்கும். கோவிலுக்கு செல்வதற்கான ஐந்து முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கோவில்கள் உருவாக்கப்பட்டது ஏன்? கடவுள் இருக்கா இல்லையா எனும் விவாதத்தை தாண்டி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் தேடி தேடி கோவில்களை மிக பிரம்மாண்டமாக உருவாக்கியதற்கான காரணம் என்ன? பல அறிஞர்களும் தமிழ்வாழ் பெருமக்களும் சான்றோர்களும் தீந்தமிழால் இந்த தெய்வங்களை பாடி பாடி திளைத்தது ஏன்? இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த தெய்வங்கள் மீது பாடல்களாக பொழிந்தது, ஆற்றலை பயன்படுத்தி கோவில்களாக ஆலயங்களாக எழுப்பியது, இது எல்லாம் நடந்தது எதற்காக? நவீன யுகம், ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு பல்வேறு நவீனத்துவம் வந்த பிறகும் இன்றும் தினம் தினம் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போவது ஏன்? பெரிய கோவில்களில் கூட்டம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே போவது ஏன்? இப்ப தெய்வங்கள் மீது பக்தர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை பன்மடங்கு பெருகுவது ஏன்? கட்டாயம் நம்ம கோவிலுக்கு போய்த்தான் தெய்வங்களை பார்க்கணுமா? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம், முதல் காரணம், தெய்வங்கள் எல்லா இடத்திலும் இருக்கு, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே எல்லா மதங்களுமே சொன்னாலும் இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான. சூரிய ஒளி எல்லா இடத்துலையும் இருந்தாலும் நம்ம அதை ஒரு லென்ஸை வச்சு பார்க்கும்போது அதனுடைய ஆற்றல் ஒன்றாக குவிக்கப்பட்டு தீ பற்றி எரிகிறது. அதே மாதிரி தெய்வத்தின் ஆற்றல், தெய்வத்தின் வடிவங்கள் எல்லா இடத்துலையும் உணர முடிஞ்சாலும் கோவில்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல அது குவிக்கப்பட்டு ஆற்றலின் உறைவிடமாக திகழ்கிறது. அதனாலதான் நம்ம எல்லா இடத்தையும் விட்டுட்டு கோவில் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை நோக்கி பயணிக்கிறோம். கரண்ட்டு வயர்ல எல்லா இடத்துலையும் வந்தாலும் சுவிட்சு போட்டா தான் லைட் எரியும். அதே மாதிரி தெய்வங்கள் எல்லா இடத்திலும் இருந்தாலும் கோவிலுக்கு சென்றால்தான் நம் தெய்வங்களை இன்னும் நன்றாக உணர முடியும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பல பேரால ஃபோக்கஸ் பண்ணி தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படின்னு வீட்டில் இருந்து கொண்டோ வேலையில் இருந்து கொண்டோ தெய்வங்களை நினைக்கவோ பூஜிக்கவோ முடியாது. ஒரு வடிவத்துல தெய்வத்தை தங்கள் கண் முன்னாடி நிறுத்தவும் முடியாது. அப்படிப்பட்ட காரணங்களால ஆலயம் எனும் அமைப்பை உருவாக்கி அதற்குள் தெய்வங்களை உருவாக்கி அந்த தெய்வத்தை நாம் வழிபடுவதன் மூலமாக நமக்கு தேவையான அத்தனை ஆற்றலையும் சக்தியையும் நம்மால் பெற்றுக்க முடியும். நமக்கு இருக்கிற குறைகள் எல்லாம் அந்த தெய்வத்திட்ட சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார். சிற்பக்கலை கோவில்களுக்கு எத்தனை முறை சென்றிருக்கிறோம். நம் கோவில்கள்ல தமிழ்நாட்டுல பிறந்ததுனாலேயே இதை நம்ம பல முறை கவனிக்காமல் விட்டு இருப்போம். நம்ம கோவில்கள்ல அண்ணாந்து பார்க்கும் பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. சுவர் முழுக்க பழமை மிகுந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட பல ஓவியங்களை நம்மளால பார்க்க முடியும். ஒவ்வொரு சிலையிலையும் நேர்த்தி இருக்கும்.
நீங்க வேணா மண்ணுல ஒரு சிலையை செஞ்சு பாருங்களேன், அதனுடைய முகபாவம், உடல் அமைப்பு, கை கால் மற்றும் முகத்தின் நுணுக்கங்கள் வரைக்கும் உங்களால செய்ய முடியுமா? அது ஏப்பா என் வேலை இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா மணலில் ஒரு சிற்பத்தை செய்யும் போதே ஈஸியா புடிச்சா வச்சிருவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய மணல்ல ஒரு சிலையை செய்யறதுக்கே இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்போது கல்லில் சிலை வடித்திருக்கிறார்கள். அதுவும் நேர்த்தியாக அன்னைக்கு வாழ்ந்த ஒரு மனிதரை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி பிரதிபலிப்பா செஞ்சிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வேக்ஸ் ஸ்டாச்சுன்னு பல ஸ்டாச்சுக்களை பார்க்கிறோம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடியா கல்லுல நரம்புகள் தெரியும், ஓட்டைகள் இருக்கும், துவாரங்கள் இருக்கும். அப்படி நுணுக்கமா ஒவ்வொரு சிலையும் செஞ்சிருக்கிறாங்க. யாழிங்கிற ஒரு அற்புதமான ஒரு உயிரினத்தை பல்வேறு கோவில்கள்ல பல்வேறு விதமா நம்மளால பார்க்க முடியும். இத்தனை அற்புதமுடைய சிற்பக்கலைகளை ரசிப்பதற்கே நம்ம கோவிலுக்கு போகலாம். வெட்கப்படக்கூடிய அம்மனின் சிலை ஒரு புறம் பார்த்தால் கோவப்படும் சிவன், ஒரு புறம் பார்த்தால் சிரிக்கும் சிவன்னு பல்வேறு கோவில்கள்ல பல்வேறு சிற்பங்களின் நுணுக்கங்களுக்காகவே நம்ம கோவிலுக்கு செல்லலாம். கட்டிடக்கலையின் உச்சமாக எப்படி இவ்வளோ பெரிய டன் வெயிட்டை அந்த கோபுரத்தின் மேல ஏற்றியிருப்பாங்க. யானை மீது தெய்வங்கள் வந்த போதிலும் அதற்கு மேலும் பல அடிகள் கேப் இருக்கிற மாதிரி எப்படி கோவிலின் பிராகாரங்களை அவங்க டிசைன் பண்ணியிருப்பாங்க. பிரம்மாண்டமான இந்த கோவில்கள் எப்படி கருவறையை சுற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கும். முதலில் தெய்வங்கள் உள்ளே கொண்டு வரப்பட்டதா இல்ல கோவிலை கட்டிட்டு அதுக்கப்புறமா இவங்க சிலைகளை உள்ள கொண்டு வந்தாங்க? இந்த மாதிரி பல ஆச்சரியமான சிற்பக்கலையின் அதிசயங்களை நம்மளுடைய கோயில்கள்ல பார்க்க முடியும். அந்த சிற்பக்கலையை கொண்டாடுவதற்காகவே நம்ம கோவில்களுக்கு போகலாம். என்ன கலாச்சார தொடர்பு பிணைப்பு நமக்கு கோயில்களோட ஏற்படுது அப்படின்னா, மதுரை சித்திரை திருவிழாவின் வரலாறு திருமலை நாயக்கரிலிருந்து தொடங்குகிறது. சைவ வைணவ ஒற்றுமைக்காக அவர் உருவாக்கிய அந்த திருவிழா இன்றும் உலகத்தின் மிகப்பெரிய திருவிழாக்கள் ஒன்றாக கொண்டாடப்படுகிறது. மீனாட்சியையும் அவர் அண்ணனாக கள்ளழகரையும் இணைத்து மதுரை மக்கள் கொண்டாடும் இந்த அற்புதமான திருவிழா மதுரையின் அடையாளம் இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு திருவிழா இருக்கு. அதுதானே அந்த ஊரோட அடையாளம், அந்த ஊரின் மக்களின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதி இல்லையா? வெளிநாட்டுல ஒரு ஊர்ல தக்காளி திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த தக்காளி திருவிழா அந்த ஊரோட அடையாளமா இருக்கு. இது மாதிரி பல ஊர்கள்ல பல நாடுகள்ல பல்வேறு விதமான கஸ்டம்ஸை அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஆனா நம்முடைய கஸ்டம்ஸ் இந்த கோவில்களை சுற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கு. தை மாதம் இந்த திருவிழா, பங்குனி மாதம் இந்த திருவிழா, மாசியில இப்படி ஒரு திருவிழா, சித்திரையில் இப்படி ஒரு திருவிழா அப்படின்னு வருஷம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளுமே வெவ்வேறு விதமான பண்டிகைகளையும் கொண்டாட்டங்களையும் வாழ்வியல் நடைமுறைகளையும் இந்த திருவிழாக்களோடு இணைத்து மக்கள் கொண்டாடி இருக்கிறார்.
இல்லை இது எதுவுமே எனக்கு வேண்டாம், இது எதையுமே நான் கன்சிடரேஷன்ல எடுத்துக்க மாட்டேன், இது எல்லாமே கட்டுக்கதைன்னா, மதுரை சித்திரை திருவிழாவை நீங்க லாஜிக்கலா பாத்தீங்கன்னா தை மாசம் மாசி மாசம் நடந்து கொண்டிருந்த திருவிழா விவசாயிகளின் அறுவடை பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால சித்திரை மாதம் மாற்றிருக்கிறார் திருமலை நாயக்கர். அப்ப மக்கள் வாழ்வியலோட எக்கனாமியோட சம்பந்தப்பட்டிருக்கு இந்த திருவிழா. இந்த கோவில்கள் இந்த கோவில்கள் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கடையினால எத்தனை சிறு வியாபாரிகள் வாழ்வடைகிறார்கள், வணிகம் பெருகுகிறது, சுற்றுலா மேம்படுகிறது. இந்த காரணங்களுக்காகவும் நம்ம கோயிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போவதற்கான அடிப்படையா இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான காரணம் நம்பிக்கை. எல்லாமே அவன் செயல் அப்படின்னு கடந்து போற ஒரு ஆற்றலை கோவில்கள் நமக்கு தருது. தெய்வங்களை தரிசிக்கும் போது அந்த நிம்மதி கிடைக்குது. பல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பெரிய கோவில்கள்ல தரிசனத்துக்கான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. அஞ்சு செகண்ட், பத்து செகண்ட், பதினஞ்சு செகண்ட், அதுவே ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு கூட்டங்கள் கோவில்களுக்கு படையெடுத்து வருது. அப்ப இந்த அஞ்சு செகண்ட் ஒரு தரிசனத்துக்காக எதுக்கு அவ்வளோ பெரிய லைன்ல மக்கள் நின்று வர்றாங்க? இந்த அஞ்சு செகண்ட் தெய்வ தரிசனத்தினால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அவங்க என்ன எடுத்துட்டு போறாங்க? நம்பிக்கை. இந்த தெய்வங்கள் அவர்களை காக்கும் என்ற நம்பிக்கை. நம்மை காக்கும், நம் குலத்தை காக்கும், நம் குழந்தையை காக்கும், நம் பிள்ளைகளை காக்கும், நம் சந்ததியை காக்கும், என் கஷ்டங்கள் அத்தனையும் இந்த தெய்வங்கள் நீக்கும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. இந்த நம்பிக்கையை அவர்கள் அவர்களுக்குள் வைத்துக் கொள்கிறார்கள். இந்த தெய்வங்களை பார்ப்பதன் மூலம் அவர்களுக்கு அது கிடைக்கிறது. அதனாலேயே இவங்க இந்த கோயிலுக்கு வராங்க. நிறைவா கோவிலுக்கு போவதற்கான இன்னொரு முக்கியமான காரணம் நிம்மதி. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இதை குறிப்பிட்டிருந்தார். உனக்கு என்னப்பா கடவுள் நம்பிக்கை இருக்கு, எது நடந்தாலும் அவன் செயல் அப்படின்னு போட்டு போயிருவ, ஆனா எங்களால் அப்படி கடந்து போக முடியல அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வர விஷயம் என்னன்னா, அப்போ அவர் ஏதோ ஒரு மிகுந்த சோகத்துல இருந்திருந்தார். அவரால் அதுல இருந்து கடந்து வர முடியல. அவருக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாக கிடையாது. ஆனா அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நமக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா எந்த ஒரு செயல் நடந்தாலும், அது புகழின் உச்சமாக இருந்தாலும் தோல்வியின் அடியாக இருந்தாலும் நம்ம அதுல இருந்து மீண்டு வந்துருவோம். ஏன்னா கடவுள் நம்மளை பார்த்துக்குவாருன்னு நமக்கு தெரியும், கடவுள் நம்மளை காப்பாத்துவாருன்னு நம்ம நம்புவோம். அது எந்த கடவுள், சிவனா, விஷ்ணுவா, முருகனா, விநாயகரா, துர்கையா என்பதல்ல கேள்வி. ஏதோ ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வம் என்னைய காப்பாத்தும்பா, எல்லாம் மேல இருக்கவன் பாத்துக்குவான் அப்படின்னு நம்மளால கடந்து போக முடியும். அது எவ்வளவு பெரிய இழப்பாக இருந்தாலும் அது விதி என்றோ தெய்வத்தின் செயல் என்றோ நம்மளால் கடந்து போயிட முடியும். அந்த செயலுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு கில்ட்டி ஆகி அதை குறித்து யோசிச்சு யோசிச்சு மன உளைச்சலில் இருப்பதை விட மனபாரத்தை அப்படியே தூக்கிட்டு போய் அங்க நிறுத்தி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்.
வாழ்வது ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நிம்மதியா வாழ்றதுக்கு இந்த கோவில்கள் அருமருந்தா இருக்கு. யார்கிட்டையுமே சொல்ல முடியாத விஷயங்கள், மனசுக்குள்ள மட்டுமே இருந்து புழங்கி கொண்டிருக்கும் பல விஷயங்களை உணர்வதற்கு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறதே பெரிய நிம்மதியை கொடுக்குது இல்ல. இதை நான் சொன்னா நம்மளை கேலி பேசிடுவாங்க, இதை நான் சொன்னா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க, இப்படி ஒரு எண்ணம் என் மனசுல இருக்கு, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத யாரை நம்பி இன்னைக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற தேடல்ல இருக்கிறவங்களுக்கும் இருந்தவங்களுக்கும் இருக்க போறவங்களுக்கான விடைவா கோவில்கள் திகழுது. இது மாதிரி கோவிலுக்கு போவதற்கான பல காரணங்கள் இருக்கு. நீங்க ஏன் கோவிலுக்கு போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தினம் தினம் தெய்வங்கள் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றன. தெய்வங்கள் இருக்கக்கூடிய திருத்தலங்களை நாம் கொண்டாடும் வரை நம் வாழ்வில் குறையொன்றும் இல்லை.